கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட கல்லுகள் என் இயேசு புரட்டி போடுகிற நாளாக இருக்கட்டும். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் நான் வாசிக்கிறேன். அதில் கடைசி பகுதி முதல் பகுதியும், அது ஒரு குகையா இருந்தது, அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். ஆமென். இங்கே லாசரு, மரித்து போன லாசருவை குறித்து நீங்களும் நானும் வாசிக்கிறோம். அங்கே மரியாளை குறித்து யோவான் பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இந்த மரியாள் அவருடைய கண்ணீரால் மட்டுமல்ல, பாருங்களேன், கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே. இந்த மரியாள் அன்றைக்கு தன்னுடைய கண்ணீரால் தலைமுடியால் தே இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை கழுகும்போது துடைக்கும் போதும் அவளுக்கு தெரிந்திருக்காதுங்க, என்னோட சகோதரன் மரித்து போக போகிறான் என்று சொல்லி. அன்றைக்கு அவள் இயேசுவுக்கு பணிவிடை செய்தபடினால், அன்றைக்கு அவள் ஒரு சிறிய ஊழியம் செய்தபடினால், நான் சொல்லுகிறேன், நாகூம் ஒன்று ஏழுல அவர் உங்களை நினைத்திருக்கிறார் என்று சொல்லி, நீங்கள் அவரை நம்புகிறபடினால் அவர் உங்கள் மீது நினைவாயிருக்கிறார் என்று சொல்லி அந்த வசனத்தின்படி இங்கே அவள் செய்த சின்ன காரியம், அவளை தேவன் நினைத்து, இயேசு நினைத்து தன் சகோதரன் மரித்து போன லாசருவை உயிரோடு எழுப்பும்படி அவன் மேல் வைத்த அந்த கல்லை, அந்த கல்லறையில் இந்த கல் புரட்டி போடப்பட்டு அவன் உயிரோடு எழுப்பப்பட்டான். இன்றைக்கு இதே சூழ்நிலை தாங்க, நீங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் இதே போல இருக்க கல்லுகள் புரட்டி போடப்பட்டு நிச்சயமாக லாசருவே எழும்பி வெளியே வா என்று சொல்லி அவன் மேலிருந்த கட்டுகள் என் தேவன் கட்டவிழ்க்க சொன்னார் என்று சொன்னார். இன்றைக்கு உங்கள் மீது இருக்கிற கட்டுகள் கட்டவிழ்க்கப்படும்படி உங்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட கல்லுகளும் உங்களுக்கு விரோதமாக கட்டப்பட்ட சுவர்களும் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் இடிந்து விழுகிறது. எல்லா தடைகளும் கட்டுகளும் உடைத்தரிக்கப்படுகிறது. நீங்கள் விசுவாசிங்கள். நீங்க சின்ன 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 ஊழியங்கள் ஜெப ஊழியங்களாக இருக்கலாம், நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களாக இருக்கலாம். நிச்சயமாக உங்க ஜெபத்திற்கூடாக உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு நபர் மீது இருக்கிற எல்லா தடைகளும் கட்டுகளும் உடைக்கப்படுது. உயிர்த்தெழுதல் வல்லமை இயேசு கிறிஸ்து நாமத்தில் விசுவாசித்தீர்கள் என்று சொன்னார். இந்த வசனத்தின்படி இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் உங்களுக்கு உதவி செய்ய ஊழியம் செய்ய சித்தமுள்ளவராய் காணப்படுகிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இந்த கல்லுகள் இன்றைக்கு புரட்டி போட்டதை நீங்கள் காண்பீர்கள். நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூடியிருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you all. Amen, amen, amen.